ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 29/12/2023 Kerala lottery கணிப்பு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஸோ வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனி அப்படின்றதால நேற்றே வந்து நல்ல ஒரு 4 டிஜிட்டு மிஸ்ஸு, நேரத்தை போய் மிஸ்ஸு. ஸோ நிறைய நம்பர் நம்ம மார்க் பண்ணுற மாதிரி இருந்தால், அதாவது பர்சனலாக வந்து நம்ம எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்தால் நிறைய நம்பர் மார்க் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு 3 டிஜிட்டு, அதாவது 4223 அப்படின்ட்டு இந்த பக்கம் டிசம்பர் மாதம் ஃபைண்ட் அவுட் ஆச்சு. ஸோ நான் நேற்று கொடுத்த கணிப்பில் நேற்று பார்த்து இருந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், எல்லாருக்குமே தெரியாது. வீடியோ பார்க்காதவங்களுக்கு நம்ம சொல்கிறது வந்து சும்மா ஏதோ சொல்கிறோம் அப்படி தான் எடுத்துப்பாங்க. 9221 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை நான் கொடுத்துருந்தேன். 9221 அந்த நம்பர் தான் நான் வந்து நேற்று வந்து கொடுத்துருந்தேன். மொத்தமே ஒரு 4 4 டிஜிட்டு. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன விஷயம் இதுதான். நான் வந்து 300க்கும் 400க்கும் 500க்கும் வந்து தினமும் வந்து ஒரு electrical work, fault work attend பண்ணுறதுக்கு நேற்று டேங்க் அடிக்கிற வேலை அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கேன். ஸோ நான் கஷ்டத்தில் இருக்கேன். இந்த கஷ்டத்தால் தான் வந்து நிறைய வந்து யோசிக்க முடியல, வீடியோ எடுத்து கொடுக்க முடியல. ஸோ இதில் கெப்பாசிட்டி இருக்கும்ல, ஒரு நான் வந்து இப்போ உங்கள் சைட்லேருந்து யோசிப்பீங்க, ஒரு 10 4 டிஜிட்டு கொடுத்தா கூட நாங்கள் போடுவோம், நாங்கள் போட்டு ஃபாலோ பண்ணுவோம், அந்த ஃபாலோ பண்ணி நாங்கள் நல்ல ஒரு வின்னிங் வாங்கிப்போம். இல்லை நீங்கள் ஒரு 4 டிஜிட்டு கொடுக்குறீங்க, அந்த 4 டிஜிட்டை நாங்கள் வந்து பாக்ஸில் வச்சா கூட அட்லீஸ்ட் அதில் வந்து 10,000 ஹிட் ஆகிற மாதிரி இருந்தாலுமே நாங்கள் எடுப்போம் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் நீங்கள் ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு கஷ்டத்தில் இருக்கிறேன், ஓகேங்களா. ரொம்பவே ஃபினான்ஷியல் பொருளாதார ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். ஸோ எனக்கு உங்களால் முடிஞ்சால் ஏதாவது நீங்கள் உதவி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட வந்து அந்த மாதிரி நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன். ஸோ ஐடியாஸ் நிறைய கொடுக்குறேன், மார்க் பண்ணி தரேன். ஆனால் எதுவுமே வந்து உறுதி கிடையாது, உறுதியானது இறுதியானது கிடையாது. ஸோ இந்த மாதிரி உறுதியானது இறுதியானதுன்னு தரேன், நம்பர் தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் மத்தியில் நம்ம வந்து அவர்களுக்கு எதிராகவே நம்ம ஒரு வீடியோ போட்டுட்டு நம்மளுமே அந்த மாதிரி சொல்ல முடியாது, நான் சொல்லவும் மாட்டேன் அது என்றைக்குமே. ஸோ அதனால் சொல்கிறேன், எந்த கணிப்புமே வந்து உறுதியானதோ இறுதியானதும் கிடையாது. கரெக்டான கணிப்பை நம்ம எடுத்து கொடுக்க முடியும். ஸோ அதை மார்க் பண்ணி நம்மளால் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவர்கள், அதாவது கெப்பாசிட்டி இருக்குது, நான் இதுக்கு முன்னாடியும் உங்களால் வந்து நான் ஹெல்ப் நீங்கள் பண்ண நம்பரில் வந்து நான் வின்னிங் நல்லா நிறைய எடுத்திருக்கேன், உங்களுக்கு உதவி பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க எனக்கு வந்து உதவி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு 2, 2, 2:30 மணிக்கு வந்து கால் பண்ணிங்கன்னா அந்த மிஷின் நம்பரை பேஸ் பண்ண மாதிரி வச்சுட்டு பர்சனலாக வர கணிப்பை வேணால் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். அதுக்காக கால் பண்ணிவிட்டு நம்பரை கொடுங்க, இன்றைக்கி வின்னிங் நம்பர் கொடுங்க அப்படிலாம் கேட்க வேண்டாம். இப்போ நான் கொடுக்குறது இந்த மிஷின் நம்பரையும் இப்போ கொடுத்த நம்பரையும் பேஸ் பண்ணிவிட்டு ஸோ அதில் என்ன நம்பர் ஃபைனலாக ஆகுது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அதுக்கு கைமாறாகவும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி நான் பண்ண உதவிக்கு கைமாறாகவும் சரி, உங்களால் முடிஞ்சதுன்னா நான் வந்து ஒரு கஷ்டத்தில் இப்போவும் நான் வந்து உங்களுக்கு லைவ் வீடியோ போடலாமே நினச்சேன். ஒரு மாடியில் வந்து டேங்க் இடிச்சிட்டு இருக்கோம். ஸோ சிமெண்ட் டேங்க்கு அதை இடிச்சுட்டு ஒரு சின்டெக்ஸ் டேங்க் வைக்கணும் அப்படின்னு சொல்கிற அந்த வேலை தான் பார்த்துட்ருக்கேன். ஸோ தினம் தினம் இதே மாதிரி தான் ஒவ்வொரு வேலையும் முன்னும் இருக்கும் நானும் இருக்கும், நான் போய் வேலை பார்த்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு நான் உதவி பண்ணுறேன், பதிலுக்கு கைமாறாக நீங்கள் எனக்கு நல்லா கணிப்பு எடுத்து கொடுங்க அப்படின்னாலுமே நான் வந்து தயாராக இருக்கேன். இப்போ இருக்கிற நான் சுச்சுவேஷனில் அந்த மாதிரி நான் யாராவது கொஞ்சம் கை கொடுத்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிற விதத்தில் தான் நான் வந்து வீடியோவே போடுறேன். அப்படி யாராவது இதுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த வின்னிங்கோ இல்லை எதையோ பயன்படுத்தி வின்னிங் வாங்கியிருந்தால் 8939159809 இந்த நம்பருக்கு ஜிபேவோ இல்லை ஃபோன்பேவோ உங்களால் என்ன முடியுமோ அதை எனக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் அதுக்கு கண்டிப்பாக நன்றி கடன் கண்டிப்பாக பட்டிருப்பேன். ஏன்னா நம்ம இத்தனை நாள் வரைக்கும் எல்லாருக்குமே எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் எந்த சீசனாக இருந்தாலும் சரி, மழை பெய்யுதா நம்ம வந்து கம்பளி வாங்கி கொடுக்க செய்வோம், வெயில் அடிக்குதா செப்பல் வாங்கி கொடுக்க செய்வோம், எல்லாமே நம்ம வந்து சோஷியல் சர்வீஸாக இந்த மாதிரி தான் நான் சேனலில் வந்து பண்ணிகிட்ருக்கேன். அதனால் யாரையும் வந்து நான் வந்து சொல்லி ஏமாற்ற மாட்டேன். கண்டிப்பாக நன்றி, அந்த நன்றி விசுவாசமாக கண்டிப்பாக நடந்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் கணிப்பு எடுத்து கொடுப்பேன். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்சதுன்னா ஹெல்ப் பண்ணுங்கள். இதுக்கோட ரிக்வெஸ்ட்டாக வேறு எப்படி என்னால் உங்கள்கிட்ட கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு தெரில. நீங்கள் நினச்சா என்னோடய கஷ்டங்கள் கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையோடு 2012 இன்றைக்கி ஒரு சேட் பேட்டர்ன் பார்த்துருக்கேன். டேரெக்டாக வரக்கூடிய ஒரு சேட் பேட்டர்ன். ஸோ அந்த டேரெக்டாக வரக்கூடிய சேட்டு பேட்டர்னில் இருக்கக்கூடிய க்ளூ நம்பர் ஓகேங்களா. நம்ம வந்து டவுன் பேட்டர்ன் மட்டும்தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். டவுன் பேட்டர்னில் இருக்கக்கூடியது தான் மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து 3, இங்கே வந்து 2, அதே மாதிரி ரேஞ்சில் அங்கே வந்து 1 1 வருது. அதாவது கீழேருந்து மேலே போகிறதால எப்போவுமே நான் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன், கீழேருந்து முந்தின மாதம் மார்ச் பிப்ரவரி ஜனவரி, அந்த மார்ச் பிப்ரவரி ஜனவரியில் போகிற மாதிரி இருந்தால் 3 2 1, அதாவது மைனஸில் நம்மளுக்கு தாண்டி போகிற மாதிரி இருந்தால், இந்த பேட்டர்ன்லேருந்து போகிற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு வேறு, அதாவது ப்ளஸில் போகும், 2 3 4 அந்த ரேஞ்சில் போகும். ஸோ இந்த பேட்டர்ன் வந்து எனக்கு வந்து எக்ஸாக்டாக மேலே இருக்கக்கூடிய டாப்பில் இருந்து கீழே இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த 3D மட்டும் மேட்ச் ஆகுது. ஸோ கொஞ்சம் அது வந்து பாக்ஸில் போகிற மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 775 ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா 223. ஸோ இப்போ நம்ம இருக்கிறத இந்த டாப் 1ல் இருக்கிறத ஒரு பேட்டர்னை வந்து மேக் பண்ணி காட்டுறேன். ஸோ அந்த மேக் பண்ணி காட்டக்கூடிய பேட்டர்னை பாருங்கள். 0 6 9 4 இந்த ஒரு பேட்டர்னை எடுத்துக்கிட்டோன்னா மறுபடியும் கீழேருந்து மேலே 4 9 6 0. அப்போ இந்த பேட்டர்ன் ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுன்னா 0 பொதுவாக வச்சு 9 6 4 பாக்ஸில் போகும். 9 4 6 0 4 9 6 0 4 6 9 0 6 9 4 0 6 4 9. இது ஒரு பேட்டர்னாக போகுதா? இப்போ அடுத்த பேட்டர்ன் 4960. இந்த 4960க்கு 906 4069 4096 4609 4 4690. இது போச்சா? இப்போ அடுத்த பேட்டர்ன் வந்து 114 ஒன்று இருக்குது, அடுத்ததும் 114 இருக்குது. அப்போ அதை தனியாக எடுத்துக்கணும். 1 1 4 1 4 1 4 11 அப்படி போட்டோம்னா நீங்கள் முன்னாடி 1 1 1 இதுக்கு 1. இதை எப்படி திருப்பினாலுமே வந்து நம்மளுக்கு 1 1 பேட்டர்ன் வரும். 4 பேட்டர்னை போட்டுக்கினா நம்மளுக்கு 4 பேட்டர்னை போட்டால் 3 1. ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த கணிப்பை வந்து இந்த மாதிரி ரேஞ்சில் தான் என்னால் எடுத்து தர முடியும். ஆனாலுமே இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 2 எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது வந்து கெப்பாசிட்டி இருக்கவங்களுக்கு நம்ம எடுத்து கொடுக்கணும் அப்படின்னா நிறைய நம்பர் நம்மளுக்கு மார்க் ஆகும். 1 2 1 பேட்டர்னாக எடுத்துட்டோம்னா இங்கே வந்து 1 2 1 எடுத்தோம்னா இங்கே வந்து 3 1 2ன்னு இருக்குது. 1 அதாவது இந்த பேட்டர்ன் 2 1 2 3 1 2. அப்போ 2 1 2 3 1 2 அப்படின்னு வரும்போது நம்ம 3 1 2 clue number, 2 1 2 clue number, இந்த ரேஞ்சில் நம்மளுக்கு இந்த ரேஞ்சில் வரும்போது நம்ம வந்து இந்த 3க்கு கீழே இருக்கிறத டவுனில் இருக்கிறத நம்ம வந்து மார்க் பண்ணலாம். 3க்கு கீழே இருக்கிறத டவுனில் இருக்கிறத மார்க் பண்ணலாம். அங்கே பார்க்கும்போது 0 2 66 அப்படின்றத ஒரு ரேஞ்ச் வரும். நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது வந்து கெப்பாசிட்டி இருக்கிறவங்களுக்கு நான் இந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம். அப்போது 6 2 6 6 0 2 6 இந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? அதனால் நான் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சதுன்னா நான் சொன்ன அந்த ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சது நான் ஹெல்ப்புன்னு கேட்குறேன், கஷ்டத்தில் இருக்கேன், கஷ்டத்துலேருந்து மீண்டு வர்றதுக்கு நீங்கள் எனக்கு உதவி பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டு 2:30 மணிக்கு நான் டெய்லி வந்து கணிப்பு எடுக்கும்போது நான் உங்களுக்கு வந்து அதிலேருந்து ஒரு நல்ல கணிப்பை உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன், எடுத்து கொடுக்க முடியும். ஸோ யாருமே வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம வின்னிங் நம்பரை வந்து எப்பவுமே வந்து ஒருத்தங்களுக்கு கொடுத்துட்டு விற்பனை ஆக்க முடியாது. நல்ல கணிப்பை எடுத்து கொடுப்பேன்னு தான் சொல்வேன். ஓகேங்களா? நல்ல கணிப்பை எடுத்து கொடுக்குறேன். ஸோ அதை பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் உங்கள் கிட்ட தான் இருக்குது. ஸோ ஆல் போர்டு 6, பவரில் போச்சுன்னா 1. ஸோ அந்த 1க்கும் இங்கே ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கேன், 1க்கு ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். ஸோ இதில் இருக்கக்கூடியதில் ஏதாவது உங்களுக்கு ரொம்ப இறுதியானதும் உறுதியானதும் அப்படின்னு படுது. இப்போ எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட எண்கள் வந்து உறுதியானதாக படுது. 0496 இந்த பேட்டர்னில் பார்க்கும்போது 4906 அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் எனக்கு வருது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு கணக்கில் நீங்கள் ஸ்ட்ராங்கு இது எனக்கு வருது அப்படின்னு நினைக்கிற நம்பரை ப்ளே பண்ணுங்கள். இடையில நான் சொன்ன அந்த என்னோடய ஜிபே நம்பரு உங்களால் முடிஞ்சதுன்னா உதவி பண்ணுங்கள். நான் யாரையுமே வந்து கம்பல் பண்ணல. ஸோ உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வெஸ்ட்டாக கேட்குறேன். நன்றி, வணக்கம்.